இனிய தைப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தையே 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 தமிழர் திருநாள் தையே.
மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளின் சார்பில் உலகம் முழுவதும் வாழும் அனைத்து ஈழத் தமிழர்களுக்கும் மற்றும் தமிழ்ச் சொந்தங்களுக்கும் எங்கள் இதயம் கனிந்த தைப் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தைப் பொங்கல் என்பது எங்கள் பாரம்பரியத்தின் பெருமையை காத்து நிற்கும் ஒரு சிறப்பு மிக்க நாள். நன்றி செலுத்தும், ஒற்றுமையை வளர்க்கும் மற்றும் புதிய தொடக்கங்களை வரவேற்கும் இந்த திருநாளில் எங்கள் சமூகத்தின் ஆற்றலையும் ஒருமைப்பாட்டையும் கொண்டாடுவோம். இந்த திருநாள் நம் நிலைமைகளை தாண்டி ஒற்றுமையாக செயல்பட நம்மை ஊக்குவிக்கிறது. நம் வித்தியாசங்களை மறந்து ஒற்றுமையான ஒரு சுதந்திரமான மற்றும் பாதுகாப்பான தமிழர் நாட்டுக்காக நாம் அனைவரும் உறுதியாக நிற்போம். இந்த தைப் பொங்கல் திருநாள் உங்கள் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் நல்ல ஒற்றுமையை தரட்டும். இது எங்கள் சமூகத்திற்கான நீதி, சுதந்திரம் மற்றும் சமாதானத்தை நோக்கி எங்களை இயக்கும் ஒரு தைப்பொங்கலாக இருக்கும் என நம்புகிறோம். இனிய தைப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தையே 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 தமிழர் திருநாள் தையே.
மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.